And gentlemen, நம்ம காத்துட்டு இருந்த அந்த ஒரு தருணம். It's time for us to invite Kalidas and Tharini to join us. But அது எல்லாத்துக்கும் முன்னாடி, அவங்க ரெடியான பார்க்கறதுக்கு முன்னாடி, நம்ம எல்லாரும் ரெடி அப்படின்னா நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுத்து let's make this a beautiful, memorable start to our wedding celebrations. Ladies and gentlemen, இப்போ நீங்க கேட்ட மாதிரி this is the coming together of two fantastic families creating wonderful memories, not just amongst themselves, but இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரோடையும். ஸோ நல்ல ஒரு கைத்தட்டல், உங்களோட புன்னகையோட let's welcome Kalidas and Tharini.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இன்னைக்கு இங்கே ஸோ ஆப்வியஸ்லி ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது, and I am extremely happy and I'm extremely grateful, and I can't believe that the day is finally here, that the day that I get married to the love of my life. So ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, and I definitely need, we all need all of your love and blessings, and thank you so much for coming all the way here to come and see us and bless us. நிஜமாவே it really means a lot to all of us, and thank you so much. I think Kali also has a lot to say, so I'm just gonna <laughs> pass it on to him. Thank you. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you so much.
வந்திருக்கிற பத்திரிகை மற்றும் மீடியா நண்பர்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப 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 thank you. எனக்கு வந்து இப்போ என்ன பேசுகிறேன்னு தெரில, ரொம்ப பிளாங்காக இருக்குது. யூஸ்வலாக ஸ்டேஜ் ஏறினா ஏதாவது நான் மேனேஜ் பண்ணிடுவேன், ஏன்னா quite familiar standing on stage and talking. But இப்போ என்னன்னு தெரில, புதுசாக ஒரு நர்வஸ்னஸ், ஒரு பயம் எல்லாமே இருக்குது. இப்போ என்ன சொல்லணும்னா, நிறைய பேர் மேபி பார்க்குறவங்க நினைப்பாங்க, இதெல்லாம் ஒரு நியூஸாக, இத்தனை பேர் எதுக்கு கவர் பண்ணுறாங்க அப்படின்னு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட happiest moment in my life, என்னோட லவ் ஆஃப் my life Tharini கூட நான் ஒரு புது ஜேர்னி ஆரம்பிக்கிறேன். ஸோ அது வந்து என்னோட ஃபேமிலி எந்த அளவுக்கு எனக்கு இம்பார்ட்டண்ட்டோ அந்த அளவுக்கு நீங்கள் மீடியா அண்ட் ப்ரெஸ் எனக்கு அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட். அண்ட் இதை பார்த்துட்டு இருக்கிற ஆடியன்ஸ் எல்லாருமே I consider them and you as my family. அதுக்காக தான் எல்லாரையும் இங்கே இன்வைட் பண்ணேன். வர டிசம்பர் 8ஆம் தேதி is our wedding, Guruvayur கோவிலில். ஸோ எல்லாரும் கண்டிப்பாக எல்லாரோடையும் பிளெஸிங்ஸ் தேவை. Thank you, thank you so much.
பகுமானப்படுத்தி இங்கே வந்த all my friends, my relatives, all the press people, And all the musicians here and most respected Lydian, Lydian's father and his daughter come to their entire team. Thank you. எங்களுக்காக வந்தது பண்ணி கொடுக்கறதுல ரொம்ப சந்தோஷம். And all the press people, good evening. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு most happiest day in my life அப்படி சொல்லிக்கலாம். என் காளியோட கல்யாணங்கும் போது எங்களுக்கு எல்லாம் அது ஒரு ட்ரீம். அது இன்னைக்கு ஒரு ஃபுல்ஃபில் ஆகிற ஒரு நாள் இன்னைக்கு எங்களுக்கு எல்லாருக்கும். அது ரொம்ப சந்தோஷம். என்னன்னா, பொள்ளாச்சி ஊத்துக்குளி காளிங்கராயர் ஃபேமிலி சொல்லி சொல்லி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். ஷூட்டிங்கெல்லாம் போகும்போது ஊத்துக்குளி ஜமீன், ஊத்துக்குளி ஜமீன் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிற அந்த ஊத்துக்குளி ஜமீன் ஃபேமிலியிலேருந்து என் வீட்டுக்கு என் மருமகளா தாரு வந்ததில் கடவுள் புண்ணியம். அதுக்கு கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். அண்ட் thank you Hari. இப்படி நான் மருமகள் சொல்ல மாட்டேன், என் பொண்ணு இப்போ அது கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். And from your family, Babulal family, most respected family in Chennai. எங்கள் வீட்டுக்கு அவள் மருமகள் இல்லை, எங்கள் பொண்ணு. ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு ஈவினிங்கில் எல்லா சந்தோஷமும் லாஸ்ட் ஒரு 37 இயர்ஸாக என் சந்தோஷங்கள் எல்லாமே, நான் சந்தோஷமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு வந்து த்ரூ ப்ரெஸ் அவங்க தான் என்னோட என்ன சொல்ல எல்லா வளர்ச்சியிலையும் என் கூடயே ட்ராவல் பண்ண. அதுக்காக இன்றைக்கி இந்த ப்ரெஸ் மீட் உங்கள் பிளெஸ்ஸிங்ஸ் வேணும். மேரேஜ் வந்து குருவாயூரில் 8க்கு. அப்போது மேரேஜ் முடியும் போதே இம்மீடியட் உங்களுக்கு அந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே அப்போவுமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்காக எல்லாம் இது பண்ணியிருக்கோம். Thank you, thank you so much. எல்லாரும் இதுக்கப்புறம் நிதானமாக சாப்பிட்டு எல்லாரையும் ப்ளெஸ் பண்ணி ரொம்ப சந்தோஷமாக போகணுங்கிறது சொல்லிக்கிறேன். Thank you so much once again. Thank you.
பல்வேறு சுவாரஸ்யமான செய்திகளுடன் இறுதி தீர்ப்பு மாத இதழ் தற்போது கடைகளில்.